ஆதி திராவிடர் பழங்குடியின விவசாயிகளுக்கு கூடுதலாக இருபது சதவீத மானியம் வழங்க ஐந்து கோடி நிதி. அமைச்சர் தகவல். ஆதி திராவிட பழங்குடியின சிறு குறு விவசாயிகளுக்கு கூடுதலாக இருபது சதவிகித மானியம் வழங்க ஐந்து கோடி நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக வேளாண் அமைச்சர் கூறியுள்ளார். இது குறித்து வேளாண்மை உழவர் நலத்துறை அமைச்சர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழக அரசினால் செயல்படுத்தப்படும் உயர் மதிப்பு வேளாண் திட்டங்களில் ஆதி திராவிட பழங்குடியின வகுப்பைச் சேர்ந்த சிறு குறு விவசாயிகளுக்கு அவர்களின் பங்கு தொகையினை குறைத்து உதவிடும் வகையில் நடைமுறையில் உள்ள மானியத்துடன் இருபது சதவிகித கூடுதல் மானியம் மாநில அரசு நிதியில் இருந்து வழங்கப்படும் என்றும், இதற்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் ஆண்டில் ஐந்து கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. அதன்படி பயிர் சாகுபடியின் கறவை மாடு உள்ளிட்ட பல்வேறு வேளாண் சார்ந்த தொழில்களையும் ஒருங்கிணைந்து மேற்கொள்ளும் விவசாயிகளுக்கு ஐம்பது சதவிகித மானியம் வழங்கப்படுகிறது. ஆதி திராவிட பழங்குடியின சிறு குறு விவசாயிகளுக்கு கூடுதலாக இருபது சதவிகிதம், அதாவது ஐம்பதாயிரம் மானியத்துடன் கூடுதலாக இருபதாயிரம் என மொத்தம் எழுபதாயிரம் மானியமாக வழங்கப்படும். பசுமை குடில், நிழல் வழக்கை நிழல் வலைக்குடில் அமைக்க வேளாண் இயந்திரமயமாக்கல், சூரிய கூடார உலர்த்திகள், மதிப்பு கூட்டும் இயந்திரங்கள், சூரிய சக்தி பம்பு செட்டுகள் திட்டங்களுக்கு ஆதி திராவிட பழங்குடியின வகுப்பைச் சேர்ந்த சிறு குறு விவசாயிகளாக இருந்தால் கூடுதலாக இருபது சதவிகித மானியம் வழங்கப்படும். இந்த திட்டத்தில் பயன்பெற விரும்பும் ஆதி திராவிட பழங்குடியினர் சிறு குறு விவசாயிகள் W W dot T N A G R I S N E T dot T N dot G O V dot in என்ற இணையதளம் மூலம் தேவையான விவரங்களை அளித்து முன்பதிவு செய்து கொள்ளலாம்.